ஹாய் நண்பர்களே, பல்வேறு போட்டித் தேர்வுகள், அதாவது பல்வேறு ஸ்காலர்ஷிப் எக்ஸாமினேஷன் பற்றிய தகவல்களை நாம நம்முடைய மாணவர்களுக்காக Al Hiba educational and servicing சார்பாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். ஸோ இந்த வகையில் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற தேர்வு என்ன அப்படின்னு கேட்டால், தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு என்கிற இந்த தேர்வு பற்றியும் இந்த தேர்வுக்கான தகவல்களை பற்றியும் தான் நாம பார்க்க இருக்கிறோம். இந்த தேர்வு யாருக்காக நடத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு பள்ளிகள்லையோ அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையோ பயிலக்கூடிய பதினோராம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்காக இந்த தேர்வுகள் நடத்தப்படுகின்றன. இந்த தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய மாணவர்களுக்கு அரசு சார்பில் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு உதவித்தொகையாக தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் என்கிற தகவலையும் நாம சேர்த்து சொல்லிக்கிறோம். ஸோ இந்த பதினோராம் வகுப்பு பயிலக்கூடிய இந்த மாணவர்களுக்கு, தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு என்ன பாடத்திட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்திட்டத்தை முழுமையாக கற்றறிந்தவர்களாக இருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்திட்டத்தில் இருந்தால் முழுமையான கேள்விகளை கேட்கப்படும். ஸோ இந்த தேர்வுகள் ஒவ்வொரு மாதமும் அரசு பள்ளிகளிலோ அல்லது அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள், அதாவது அரசு பள்ளிகளிலிருந்து ஐம்பது சதவீத மாணவர்கள், அரசு உதவி பெறக்கூடிய அல்லது தனியார் பள்ளிகளில் பயிலக்கூடிய ஐம்பது சதவீத மாணவர்கள் என்று சேர்த்து மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த தேர்வுகளில் நீங்க வெற்றி பெற்ற அரசிடமிருந்து இரண்டு ஆண்டுகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகையாக தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். ஸோ
தேர்வுக்கான இந்த தமிழ் மொழி இலக்கிய தேர்வுக்கான இந்த வருடத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாவது கல்வியாண்டிற்கான அறிவிப்பு இப்போ வெளியாகி இருக்கு. அதாவது நீங்க படிக்கிற உங்க ஸ்கூல்ல விண்ணப்பிக்கலாம். உங்க ஸ்கூலுடைய தலைமை ஆசிரியர் மூலமாக இருபத்தி இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய விண்ணப்பத்தோடு ரூபாய் ஐம்பது தேர்வு கட்டணமாக செலுத்தி தலை பள்ளி தலைமை ஆசிரியர் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும் என்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கடைசி தேதி மறந்துடாதீங்க, நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அன்றைய தினத்திற்குள் உங்களுடைய விண்ணப்ப படிவங்கள் செலுத்தப்பட வேண்டும்.
இந்த தேர்வுகள் வரக்கூடிய ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு கல்வியாண்டிலும் அக்டோபர் மாதம் தொடர்ந்து நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த தேர்வுகள் பற்றிய தகவல்களையும் நீங்கள் படிக்கக்கூடிய தலைமை ஆசிரியரை, பள்ளி தலைமை ஆசிரியரை தொடர்பு கொண்டு கே தொடர்பு கொண்டு அறிந்து கொள்ளுங்கள். இந்த தமிழ் இலக்கிய திறனறி தேர்வை தவற விடாதீர்கள் என்கிற தகவலை தான் நாம இந்த வீடியோவில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். பாய் பாய்.